நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற சட்டமன்ற தேர்தல் இருபத்தா இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? விஜய் ஜெயிப்பாரா? விஜய் முதலமைச்சர் ஆவாரா? அவருக்கு எத்தனை தொகுதி கிடைக்கும் என்பது போன்ற பல்வேறு கோணங்களில் கேள்விகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு சேனல்களிலும் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு இந்த சதவீதம் இருக்கிறது என்று ஒவ்வொரு தரப்பினரும் கூறப்பட்டு வருகிறது. விஜய் தனிப்பட்ட முறையில் தேர்தலில் நின்றால், ஏன்னா அவர் வந்து தனிப்பட்ட முறையில தான் தேர்தலில் நிற்பேன்னு சொல்றாரு, அவருக்கு கீழே தான் கூட்டணின்றாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நான் பங்கு தருவேன் என்று தான் விஜய் பேசிக் கொண்டு வருகிறார். இது எந்த அளவிற்கு சாத்தியமாகும், எந்த அளவிற்கு இது வந்து பலவீனமாக இருக்கும்? என்னுடைய பதிவு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ். யாருமே வந்து எடுத்த உடனே வந்து தேர்தலில் நின்று உடனடியாக முதலமைச்சர் ஆகலாம் என்று கனவு காண்பது, வெற்றி பெறுவது சிலருடையது. தாங்களும் அதே போல வந்து முதல் தேர்தலே நாங்கள் வெற்றி பெறுவோம், நான் முதலமைச்சர் ஆவேன் என்று ஒரு கனவோடு இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கலாம். ஆனா உண்மையில வந்து அது நடக்குமான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா நடக்காது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரெண்டு பலமான கட்சி இருக்கு, ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. திமுக சார்ந்த கூட்டணிகள், அதிமுக சார்ந்த கூட்டணிகள், இப்படிதான் போய் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நீங்கள் தனிப்பட்ட முறையில் முதல் முதல் தேர்தலில் எவ்வளவு வாக்கு வாங்குவீர்கள்? முதல்ல அதுதான். உங்களுக்கு யாரு வாக்களிப்பார்கள் அப்படின்னு பார்க்கும்போது இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், இந்த மூன்று பேருடைய வாக்குகள் வந்து நிச்சயமா விஜய்க்கு வந்து ஒரு பெரும் அளவில் உள்ளது. இது வந்து மறுக்கப்பட முடியாத உண்மை. அந்த பெரும் அளவு பார்க்க போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீதம், அதிகபட்சம் இருபது சதவீதம். இந்த பதினஞ்சுக்கு இருபதுக்கு இடைப்பட்ட ஒரு கணிசமான சதவீதத்தை நிச்சயமாக விஜய் அவர்கள் பெறலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா எல்லா பசங்களுமே சரி, மாணவர்கள் பதினெட்டு வயது தாண்டிய மாணவர்கள் எங்களுடைய ஓட்டு விஜய் அண்ணாக்கு. அதே போல பெண்கள் பெண்கள் வாக்குகள் அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா முக்காவாசி, அதாவது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் வந்து விஜய்க்கு வாக்களிப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது புதியதாக இருக்கக்கூடியவர்கள். அதே போல மாணவர்கள், இளைஞர்கள், இந்த பட்டாளங்கள் பாத்தீங்கன்னா விஜய்க்கு தான் எங்களுடைய ஓட்டுன்ற மாதிரி ஒரு ஒரு மாயை போய் கொண்டுதான் இருக்கிறது. நிச்சயமாக அது விஜய்க்கு தான் ஓட்டளிப்பார்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்படி வரக்கூடியவர்கள் பதினஞ்சுல இருபது சதவீதம் வாக்குகள் நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு உண்டு. இந்த இருபது சதவீதமே வைத்துக் கொள்ளுமே, இந்த இருபது சதவீதம் வாக்கை வைத்து நான் தேர்தலில் வெற்றி பெறுவேன், நான் முதலமைச்சர் ஆகுவேன் அப்படின்னு நாம நினைக்கிறது வந்து உண்மையாகவே ஒரு அரசியல்வாதிக்கு அது ஒரு தவறான விஷயம். ஏன்னா வந்து அது உண்மை அல்ல, அது ஒரு மாயை.
நீங்க வந்து வாக்குகள் நூறு சதவீதம் வாக்குகள் பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்குறோமோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு ஓட்டு வங்கிகள் எவ்வளவு வரும்னு சொல்லிட்டு நம்மளால கணிக்க முடியும். ஸோ உங்களுடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம். அப்பொழுது திமுக கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு. நான் ஏற்கனவே பல முறை என்னுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னாலே வந்து திமுக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னாலே வந்து திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் மற்றும் பல கட்சிகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் நிச்சயமாக அவங்களுக்கு உண்டு. அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக, ஏன்னா நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோடு இருந்தாங்க, நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பிரிஞ்சுட்டாங்க. ஆனா இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி என்பதுதான் உண்மை, அதுதான் நடக்கும். அதிமுக பாஜக அந்த கூட்டணின்னு பார்க்கும்பொழுது இவர்கள் கூட யாரா இருக்கிறா? இவர்கள் மொத்தமாவே நான் கணக்கு போட்டுலாம். விஜயகாந்த் கட்சி இருக்குது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் சிறு சிறு கட்சிகள் இவர்களெல்லாம் சேர்ந்து இருக்கிறார்கள். இப்ப இவர்கள் கூட நீங்க வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா அதிமுக, பாஜக மற்ற கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா இவர்களுடைய வாக்கு சதவீதமே எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னாலே ஒரு நாற்பது சதவீதம் வந்துடும். அப்ப இந்த பக்கம் ஒரு நாற்பது, இந்த பக்கம் ஒரு நாற்பத்தஞ்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நீங்க கணக்கு பண்ணாலும் எண்பத்தஞ்சு சதவீதம், மீத உள்ள ஒரு பதினஞ்சு சதவீதம். அந்த பதினஞ்சு சதவீதம் வாக்கு தான் இப்ப சீமான் போன கடந்த முறை தனிப்பட்ட முறையில நின்று ஒரு எட்டு சதவீதம் வாக்குகள் அவருக்கு தனிப்பட்ட முறையில இருக்கு. அப்படி இப்ப சீமான் அவர்கள் வருகிறார் என்று பாத்தீங்கன்னா சீமான் திமுக பக்கம் போக மாட்டாரு, அதிமுக கூட்டணியும் போக மாட்டார். அவர் எப்பொழுதுமே வந்து தனிச்சையாக நிற்கிறார். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா விஜய் அவர்கள் என்ன செய்யணும்னா சீமான் அவர்களை, ஆனா சீமான் வந்து ஒரு பெருந்தலைவர், பல தேர்தலை சந்திச்சார். அதாவது தனிச்சையாகவே தைரியமாக தேர்தலில் நின்று வெற்றியோ தோல்வியோ தனிச்சையாக நிற்கிறார். அவருக்கு அந்த தைரியம் உண்டு. அதை நம்ம பாராட்டக்கூடியதான், பாராட்ட தான் வேண்டும் அவரை. அவரை வந்து நம்ம சாதாரணமா நினைக்க முடியாது அவரை. அப்போ சீமானுக்கு வந்து ஒரு எட்டு சதவீதம் வாக்கு இருக்குது. இப்ப சீமான் விஜய் கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு, சீமான் ஒரு பத்தே வச்சுங்களேன், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம். ஒரு இந்த இருபத்தஞ்சு சதவீதம் விஜய் அவர்களுடைய ஒரு வாக்கு சதவீதமாக உள்ளது கூட்டணி வைத்தால். அது இல்லாமல் இந்த விஜயகாந்த் போன்றவர்கள், விஜயகாந்த் கட்சி அவர்களும் விஜயோட கூட்டணி வைத்துக் கொண்டால், ஒரு வேலை வைத்துக் கொண்டால், அதிமுக வானா நம்ம விஜயோட இருக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டால் கணிசமாக ஒரு முப்பது சதவீதம் விஜயோட கூட்டணிக்கு அமையும். இதுல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துதான் கொஞ்சம் இறங்கி, அதாவது நான் தான் அப்படின்னு இல்லாம நாம அப்படின்னு இறங்கி வந்தா நிச்சயமாக சீமான் அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல விஜயகாந்த் அவர்களும், ஏன்னா விஜயகாந்த், விஜய், சீமான் இந்த மூணு பேர் சேர்ந்தாலே வந்து ஒரு மாபெரும் கூட்டணி ஆயிடும். எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது சதவீதம் வாக்குகள் இவர்களுக்கு நிச்சயமாக வரும் என்ற வரும், கண்டிப்பா நிச்சயமாக வரும். அந்த அளவிற்கு ஒரு கூட்டணி பலமாயிடும். அப்பொழுது இந்த விஜயோட கூட்டணி ஒரு முப்பது சதவீதம் பார்க்கணும்னா இதுல வந்து இந்த பக்கம் அடிபடும், திமுக சைடும் அடிபடும், நிச்சயமாக அடிபடும். ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டுட்டு நம்ம போகும் பொழுது நம்மளுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறையும். அதாவது நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்த அத்தனை வாக்குறுதியும் நிறைவேற்றி இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாக்குறுதிகள் அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்மள எதுவுமே நிறைவேற்ற முடியவில்லை, சில விஷயங்கள் நம்ம வந்து நிறைவேற்றல அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ அந்த ஓட்டு சதவீதம் கம்மியாகும். சோ அப்படி கம்மியாகும் பொழுது ஒரு நாற்பது ஒரு அஞ்சு சதவீதம் கம்மி பண்ணீங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வரும். இப்போ நாற்பது பிளஸ் முப்பது எழுபது ஆகுதுங்களா? இப்போ அதிமுக பாஜக கூட்டணி, இவங்க கூட்டணி ஒரு முப்பது சதவீதம் வச்சிங்க. சோ அப்படி பார்க்கும் பொழுது திமுகவுக்கு சாதகமா இருந்தாலும் பல்வேறு தொகுதிகளில் இந்த விஜயோட கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக. அப்போ நீங்க ஆளுங்கட்சி தான் எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னாலே இப்போ திமுக கூட்டணி தான் பலமா இருக்கு, திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க. அந்த அந்த ஒரு இதெல்லாம் ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து அதிமுக வருமா விஜய்க்கு வருமா, இப்படிதான் போகும். ஏன்னா இப்போ பாஜக அதிமுக விஜய் இவங்க எல்லாம் சேர முடியாது. இவங்க எல்லாம் ஒரு அதி ஒரு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நம்ம நினைத்தால் இவங்க எல்லாமே ஒண்ணு சேர்ந்தாகணும். இப்ப இவங்க எல்லாமே ஒண்ணு சேர முடியுமா? சேர முடியாது. அப்போ இந்த வாக்கு சதவீதங்கள் அப்படியே பிரியும் பொழுது இது யாருக்கு சாதகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும். திமுக தான் அடுத்த முறையும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு பெருகக்கூடிய அளவிற்கு திமுகவுடைய அந்த கூட்டணி பலம் உள்ளது. அப்போ இந்த ரெண்டு பேருக்கு நான் எதிர்கட்சி தலைவராக உட்காருவானா இல்ல நீ எதிர்கட்சி தலைவராக உட்காருவானா அப்படின்று பார்க்கும்பொழுதுதான் விஜயா அல்லது அதிமுகவா அப்படின்ற ஒரு கோணத்தில் தான் போக முடியும். அந்த அதற்காக தான் சொல்கிறேன், விஜய் அவர்கள் வந்து இறங்கி வரணும். அண்ணன் சீமானோட பேச்சுவார்த்தை நடத்துங்க, அண்ணன் எங்க கூட கூட்டணியில வாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது சீமானா அவர்களை பொறுத்தவரையில் தன்னை மதிப்பவர்களை நிச்சயமாக அவர் மதிப்பார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் யாரையுமே வந்து மதிக்காமலாம் போக மாட்டார். தன்னை மதிக்கிறேன், என்னை மதிக்கிறீங்களா, கண்டிப்பா அவருக்காக மதி அவர் அவருக்கு அவர்களுக்காக இறங்கி வருவார். சோ அவர் சீமான் அவர்கிட்ட பேசலாம், விஜயகாந்த் அவர்கிட்ட பேசலாம். இதெல்லாம் பேசிட்டு நம்ம நிறைய பேர் கூட தேவையில்லை. நீங்க மூன்று பேர் சேர்ந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புக்கு ஒரு பிரகாசமாக உள்ளது. அதாவது எதிர்கட்சியாக நீங்கள் உட்காரலாம், ஆட்சியில் தலை அதாவது முதலமைச்சராக உட்கார முடியாது, அதாவது எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. ஏன்னா அதிமுக பாஜக மற்ற கூட்டணிகள் இருக்கும் பொழுது விஜயோட இன்னைக்கு பவர், ஏன்னா அதிமுக கொஞ்சம் சலசலப்பு இருக்குது, மற்ற இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு, அதாவது எதுல வெற்றி வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சியாக அமர்வதற்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறது. ஆனால் விஜய் அவர்கள் இதெல்லாம் செய்வாரா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இது என்னுடைய அதாவது விருப்பம், மக்களுடைய அதாவது சில பேர் வந்து நம்ம கணிப்போம் கரெக்டா. எப்படின்னா பாத்தீங்கன்னா இப்ப கடந்த முறை கூட நான் சொன்னேன், எல்லாருமே சொன்னாங்க நாற்பது தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறாது நாடாளுமன்ற தேர்தல, ஒரு மூணு தொகுதி அடிபடும், ரெண்டு தொகுதி அடிபடும், அஞ்சு தொகுதி அடிபடும். ஆனா நான் சரியான முறையில நான் வந்து இந்த இந்த பெர்சன்டேஜ் கணக்குல பேஸ் பண்ணி நான் நாற்பதுக்கு நாற்பதுன்னு கரெக்டா சொன்னேன். அதே போலதான் நடந்தது, ஒரு சீட்டு கூட இதுவாகலாம். ஸோ அதே போல நான் இப்ப சொல்றது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் தன்னிச்சையாக நின்றால் நிச்சயமாக விஜய் மட்டும் வருவதற்கு ஒரு சீட்டு யாராவது அந்த அவர் எங்க நிற்கிறாரோ அவர் வருவது வேணுமா ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. நூறு சதவீதம் சொல்ல முடியாது, தொண்ணூறு சதவீதம் சொல்லலாம். ஆனால் தனிச்சையாக நின்னீங்கன்னா மற்ற ஒரு தொகுதியில கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்காது. ஆகையால் கூட்டணி, ஏன்னா எல்லாமே கூட்டணின்னு போயிட்டாங்க, யாருமே தனிச்சு நின்னா நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை பார்க்கலாம். எதுவுமே தனிச்சு நிக்க போறதில்ல, எல்லாருமே வந்து கூட்டணி கூட்டணி போயாச்சு, இவங்க கூட கூட்டணி வச்சா எவ்வளவு, இவங்க கூட கூட்டணி, இப்படிதான் போயிருக்கு. அப்போ நீங்களும் வந்து அந்த கூட்டணி கணக்குகள் போட்டாக வேண்டிய போட்டாக வேண்டும். அப்பொழுதுதான் இன்றைய சூழ்நிலையில் நாம் அரசியல் செய்ய முடியும். நாம் கணிசமான சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்போ நீங்க இறங்கி வரணும், இறங்கி வந்து பேச வேண்டும். பேசக்கூடியவர்கள் யார் யாரும், அதாவது விஜய் அவர்களை கூப்பிட்டால் சீமான் அவர்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். அதே போல விஜயகாந்த் அவர்கள் கட்சியும் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சரியான அரசியல். இந்த அரசியலை விஜய் அவர்கள் செய்தார்னா நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நாம தேர்தலில் யாரை நிக்க வைப்போம்? ஏன்னா நீங்க வந்து ரெண்டு பேரை வந்து நீங்க முன் உதாரணமா எடுத்துக்கணும். ஒன்று கமலஹாசன் அவருடைய கட்சி. கமலஹாசன் பாத்தீங்கன்னா அவருடைய தேர்தலில் நிக்க வைக்கும் பொழுது எல்லாருமே பாத்தீங்கன்னா நல்லா படித்தவர்கள், சமூக சேவர்கள், முன்னாள் காவல்துறை அதிகாரிகள், இப்படி போலதான் நிறுத்தி வச்சுப்பாரு. அதே போல அண்ணன் சீமான் அவர்களை பாத்தீங்கன்னா அவருடைய அவர் நிற்கக்கூடிய ஆட்களை எம்எல்ஏவாக கேண்டிடேட் போடுவாங்களா, அந்த கேண்டிடேட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லோருமே வந்து நல்ல ப்ரொஃபஷனல் உடையவர்கள் தான். ஆசிரியராக இருப்பார்கள், முன்னாள் காவல்துறை அதிகாரிகள், எல்லாம் படித்தவர்கள், நல்ல ஒரு சரியான முறையில் தேர்ந்தெடுத்து கரெக்டான பர்சனை அவர் நிறுத்தி வைப்பாரு. அதனாலதான் அவர் கணிசமான வாக்குகள் வாங்க முடியும். அதே போல விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இது போன்ற ஆட்களை நாம் தேர்ந்து செய்துதான் கேண்டிடேட்டா நம்ம வந்து எலெக்ஷன்ல நம்ம போடணும். அப்பொழுதுதான் மக்கள் மத்தியில் வந்து நமக்கு வந்து கணிசமான வாக்குகள் கிடைக்கும். நம்ம ஏனோ தான் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஏன்னா இன்னைக்கு நீங்க போட்டிருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஆஹ் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இளைஞர்கள். அப்போ விஷயம் தெரிஞ்ச ஆட்களை நீங்க போட்டா மட்டும் தான் அரசியல்ல ஜெயிக்க முடியும். ஏனோ தானோ இப்ப வந்துட்டாங்க, நம்ம செலவு பண்ணிட்டாங்க, இவரு இவர் வந்து நிறைய பேனர் வச்சுட்டு இவர் கொடி கட்டிட்டாரு, இவர் மாவட்ட செயலாளர் இருக்கு, இவருக்கு நம்ம சீட்டு கொடுத்தா ஜெய், அந்த மாதிரி கணக்கு போடாதீங்க. அந்த மாதிரி கணக்கு போட்டா நிச்சயமா வந்து தோற்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் நம்ம யார கேண்டிடேட்டா நிறுத்த போறோம்னு சொல்லிட்டு நீங்க கமலஹாசன் அவர்களையும் சீமான் அவர்களையும் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அரசியல். அதே போல நீங்கள் பேசும்பொழுது பாத்தீங்கன்னா சினிமா டைலாக் மாதிரியே பேசுறீங்க. அது வந்து சின்ன பசங்க வந்து சின்ன பசங்க கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, இதெல்லாம் சரியா அப்படி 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 போகும். ஆனால் அரசியல் ரீதியாக நீங்கள் யாரை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் டாக்டர் கலைஞர் அவர்களை பார்த்து தான் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் தான் அரசியல்ல பாத்தீங்கன்னா முதுமையானவர். அவருடைய நீங்கள் அவருடைய பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சுகள், அவருடைய நீங்க எத்தனை முறை நீங்க அவரை ஏதாவது திட்டி பேசினா கூட சரி அவர் அமைதியா இருப்பார். அதே போல பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட ஆஹ் கருணாநிதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஆனா கோபத்துல சொல்லுவாங்க. ஆனா அதே கலைஞர் அவர்கள் பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதான்னு சொல்லுவாரு. அதுதான் அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பு, அரசியல் முதுமை. சோ இது போன்றுதான் ஒரு விஷயம் நம்ம வரேன்னு சொன்னா கத்தி மேடையில ஏறிட்டு அப்படி, அதாவது சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு கத்திட்டு நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னா அரசியலை தயவு செய்து பேசாரு பேசாதீர்கள். அதாவது ஒரு அறிவுபூர்வமாக ஆஹ் சிந்தனையோடு ஒரு பண்போடு நாகரிகத்தோடு பேசுனீங்கன்னா நிச்சயமா பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டு வந்து அப்படியே படிப்படியா நிற்கும் நமக்கு. அதே போல் தேவையில்லாத இந்த பிரசாந்த் கிஷோர் இவர்களை போன்றெல்லாம் வச்சுட்டு வந்து நாம வந்து ஒரு கணக்கெல்லாம் போடாதீங்க. தயவு செஞ்சு மக்களை நம்புங்க, இளைஞர்களை நம்புங்க, மாணவர்களை நம்புங்க.
தமிழ்நாட்டு பெண்களை நம்புங்க. அதை விட்டு விட்டு பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் வந்துட்டாருன்னா அவரே த- தனியா கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு அவருடைய இடத்துல அவரே ஜெயிக்க முடியல. இவர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல அவருக்கு என்ன தெரியும்? ஆஹ் ஒரு சாதாரணமா ஒரு இடத்துக்கு பெரம்பூர் தொகுதி எவ்வளவு மக்கள் இருப்பாங்க இவருக்கு தெரியுமா? அவருக்கு வட சென்னையில எவ்வளவு பேர் இருப்பாங்க, தென் சென்னையில எவ்வளவு பேர் இருப்பாங்க, மத்திய சென்னையில இருப்பாங்க, விழுப்புரத்துல எவ்வளவு பேர், காஞ்சிபுரத்துல எவ்வளவு பேர், இதெல்லாம் தெரியுமா? எதுவுமே தெரியாது. மக்களை நம்புங்க. நல்ல அதாவது வாக்குறுதி கொடுங்க. ஒருத்தர் வந்து ஸ்டேஜ்ல ஏறிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம்னா ஸ்டேஜ்ல அந்த கட்சியை திட்டுறோம், இந்த கட்சியை திட்டுறோம் அப்படி நீங்க முதல்ல கட்சியை திட்டுறதே நிறுத்துங்க. நீங்க எனக்கு திமுக தான் எதிரி, மத்தியில் பாஜக எதிரி, அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா வளர ஸ்டேஜ்ல நாம வளர மாட்டோம். புரியுதுங்களா? இதெல்லாம் ஐம்பது ஆண்டு கால கட்சிகள் எவ்வளவு பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. திமுக பார்க்காதது ஒண்ணு இல்ல, பாஜக பார்க்காதது ஒண்ணு இல்ல, எல்லாமே பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. ஆனா நீங்க செய்யக்கூடியது என்னன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்ல திட்டங்கள் செய்வேன், இது போன்ற என்னென்ன போன்ற திட்டங்கள் மக்களை கவரக்கூடியமோ அந்த திட்டங்களை பத்தி மட்டும் பேசுங்கள். தேவையில்லாத ஒருத்தரை வந்து விமர்சனம் செய்வதனால் கட்சி வளரப்போவதில்லை. அதாவது சும்மா அப்பா விஜய் அப்படி பேசிட்டாரு அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. மக்களுக்கு என்னென்ன விதத்துல நாம நல்லது செய்ய முடியும், மக்களுக்கு நான் வந்தால் இது போன்ற நல்ல விஷயங்கள் நான் செய்வேன் அப்படின்னு சொன்னாதான் மக்கள் வரவேற்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அதை தான், மற்றவர்களை விட்டு விடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணு ஒண்ணு கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இது போன்ற விஷயங்கள் விஜய் அவர்கள் வந்தால் நமக்கு செய்வார் அப்படின்னு சொன்னா மக்களுடைய மக்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வரும் திரும்பும். ஆனால் அதை விட்டு விட்டு நாம மற்ற கட்சிகளை நம்ம குறை சொல்லியிருந்தா கட்சிகள் எல்லாம் பெரிய பலமான கட்சிகள், ஆலமரம் போன்ற கட்சிகள், நீங்கள் வந்து திடீர்னு வந்து குரல் கொடுத்துட்டா அதெல்லாம் ஒரு தவறான, அதான் தவறான ஒரு முன்னுதாரணம். அதெல்லாம் அதெல்லாம் மாற்றுங்கள், எல்லாமே மாற்றுங்கள். அரசியல்ல ரொம்ப முக்கியம் நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி பேசுறோம் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நான் சொல்றேன், அதாவது கலைஞர் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அவங்களாம் வந்து அரசியல் நாகரிகத்தோடு வாழ்ந்தவர்கள், அரசியல் சிந்தனையாளர்கள். இனி வரும் காலத்தில் நாம் மக்களுக்கு என்ன செய்ய போறோம், மாணவருக்கு என்ன செய்யும், இது போன்ற இளைஞர் சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும், பெண்களுக்கு என்ன செய்ய முடியும், என்னென்ன நம்மளால் வந்த ஆட்சிக்கு வந்தால் ஒழிப்போம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை பேசுவோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.